சென்னை கொளத்தூரில் ஆறு தளங்களுடன் கட்டிருக்க கட்டப்பட்டிருக்கக்கூடிய சுகாதாரத்துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள பெரியார் மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்து மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சிறப்பு வசதிகளை தற்போது பார்வையிட்டு வருகிறார். அவருடன் துறை சார்ந்த அமைச்சர்கள், மேயர் பிரியா ஆகியோர் உடன் இருக்கிறார்கள். சென்னை கொளத்தூரில் ஆறு தளங்களுடன் புதிய மருத்துவமனை ஒன்று கட்டப்பட்டுள்ளது. பெரியார் மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது திறந்து வைத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்போது கட்டப்பட்டுள்ள இந்த பெரியார் அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய உட்கட்டமைப்பு வசதிகள் என்ன, விவரங்களை விரிவாக பதிவு பண்ணலாம்.
சென்னை கொளத்தூரில் அமைந்திருக்கக்கூடிய பெரியார் நகர் மருத்துவமனையை தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து வருகிறார். மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் நவீன வசதிகளுடன் கூடிய உபகரணங்கள் வசதியுடன் தரைதளம் மற்றும் ஆறு தளங்களுடன் புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய உயர் சிறப்பு மருத்துவமனையை தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து வருகிறார். குறிப்பாக கொளத்தூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் அதிநவீன வசதிகளுடன் கட்டப்பட்டிருக்கக்கூடிய முதல் அரசு மருத்துவமனையாக இது கருதப்படுகிறது. பெரியார் அரசு மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னதாக கூட நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டிருந்தார். அந்த உட்கட்டமைப்பு வசதிகள் எவ்வாறு இருக்கிறது, பொதுமக்கள் வரக்கூடிய அனைவருக்கும் எந்த வகையில் சிகிச்சை வழங்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் அவ்வாறு தொடர்ச்சியாக ஆய்வு பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்தது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா. சென்னை கொளத்தூரில் நவீன வசதிகளுடன் கூடிய புதிய மருத்துவமனை திறக்கப்பட்டுள்ளது. பெரியார் அரசு மருத்துவமனை என்று பெயரிடப்பட்டுள்ள அந்த புதிய மருத்துவமனையை தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சிறப்பு வசதிகளை தற்போது பார்வையிட்டு வருகிறார். சென்னை கொளத்தூரில் ஆறு தளங்களுடன் கூடிய புதிய மருத்துவமனை கட்டப்பட்டு வந்த நிலையில் கட்டுமான பணிகள் முடிவடைந்து தற்போது பயன்பாட்டிற்கு திறந்து வைத்திருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அந்த மருத்துவமனையானது நவீன வசதிகளுடன் ஆறு தளங்களுடன் அமைக்கப்பட்டிருக்கிறது.